வணக்கம். இன்னைக்கு நாம நியூயார்க் நகர அரசியல்ல நடந்த ஒரு பயங்கரமான ஒரு ஆச்சரியத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
அதாவது நியூயார்க் ஜனநாயக கட்சி மேயர் வேட்பாளர் தேர்தல்ல நடந்திருக்கு இந்த விஷயம்.
ஆமா, முப்பத்தி மூணு வயசுல ஜோரன் மம்தானின்னு ஒரு இளம் வேட்பாளர், ஒரு சோஷியலிஸ்ட், முன்னாள் ஆளுநர் ஆண்ட்ரூ கியூமோவை ஜெயிச்சிருக்கார். இது சாதாரண விஷயம் இல்ல.
நிச்சயமா இல்ல. இது எப்படி நடந்தது, யார் இந்த மம்தானி, இதோட பின்னணி என்ன, கொஞ்சம் அலச போறோம். வாங்க உள்ள போலாம்.
முதல்ல இந்த ஆச்சரியத்தை எடுத்துக்குவோம். கியூமோ வந்து நியூயார்க் அரசியல்ல ஒரு பெரிய தலை.
ரொம்ப வருஷமா அரசியல் இருக்கிறவரு, ஆளுநரா இருந்தவரு.
ஆ, ஆனா சில வருஷம் முன்னாடி சில பிரச்சனைகள் வந்துச்சு இல்லையா? பாலியல் குற்றச்சாட்டுகள், அப்புறம் அந்த கோவிட் நேரத்து நிர்வாக குறைபாடுகள்னு.
உம் அதனாலதான் நாலு வருஷம் முன்னாடி அவர் பதவியை விட்டு விலக வேண்டியதா போச்சு.
அப்படி விலகினவர் திரும்ப வந்து தேர்தல்ல நிக்கும்போது முப்பத்தி மூணு வயசுல, அதுவும் இந்திய வம்சாவளி முஸ்லிம், தன்னை ஒரு இடதுசாரி சோஷலிஸ்ட்னு சொல்லிக்கிற மம்தானி கிட்ட தோத்துட்டார்னா?
அதுதான் ஆச்சரியம். கியூமோவே கூட சரி தோல்வியை ஒப்புக்கிட்டு மம்தானிக்கு வாழ்த்து சொல்லிருக்காரு. அவரோட உரையில அதை குறிப்பிட்டிருக்காரு.
அப்போ இந்த மம்தானி யாரு, அவர் பின்னணி என்ன? ரொம்ப வித்தியாசமா இருக்கே.
இருக்கு. இவர் வந்து பிரபல திரைப்பட இயக்குனர் மீரா நாயரோட மகன். அப்பா வந்து மஹமூத் மம்தானி. அவர் ஒரு உகாண்டா இந்திய மார்க்சிய அறிஞர்.
ஓ அப்படியா? சினிமா பின்னணி, அறிவுஜீவி பின்னணிலிருந்து வராரு.
ஆமா, ஏழு வயசுல குடும்பத்தோட நியூயார்க் வந்தவர். அது மட்டும் இல்ல, முன்னாடி ஒரு ராப் பாடகரா கூட இருந்திருக்காருன்னு சொல்றாங்க.
என்னது, ராப் பாடகரா? ராப் பாடகர்ல இருந்து மேயர் வேட்பாளரா? செம்ம.
ஆமா, அவரோட வெற்றி உரையில கூட நெல்சன் மண்டேலாவோட ஒரு மேற்கோள சொல்லிருக்காரு. எதுவுமே செய்து முடிக்கும் வரை சாத்தியமற்றது போலதான் தோன்றும் அப்படின்னு.
ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருக்கு. ஆனா இந்த வெற்றிக்கு இந்த பின்னணி மட்டும் காரணமா, இல்ல வேற எதுவும் இருக்கா?
அவரோட சமூக ஊடக பயன்பாடு அதுதான் ரொம்ப முக்கியம் சொல்றாங்க. இன்ஸ்டாகிராம், டிக்டாக் இதுலெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அவருக்கு. ஆனா எண்ணிக்கை மட்டும் இல்ல, அவர் அதை எப்படி பயன்படுத்தினாருங்கிறது தான் இங்க பாயிண்ட். ரொம்ப இயல்பா சில சமயம் தன்னைத்தானே கலாய்ச்சிக்கிற மாதிரி வீடியோக்கள் போடுறது.
அப்ப ரொம்ப ஃபார்முலா இல்லாம.
அதேதான், நியூயார்க் தெருக்கள்ல நடக்கிறது, சப்வேல போறதுன்னு. ஒரு கோடீஸ்வரனான கியூமோவுக்கு இந்த மாதிரி ஒரு இமேஜ் இல்ல இல்லையா?
ஆமா, கியூமோ கொஞ்சம் எலிட் மாதிரி தெரிஞ்சாரு.
இந்த உங்களில் ஒருவன் அணுகுமுறை குறிப்பா இளைய வாக்காளர்களை பயங்கரமா கவர்ந்திருக்கு. அது போக எல்லா நியூயார்க்கர்களுக்கும் கட்டுப்படியாகும் ஒரு நகரம் அப்படிங்கிற அவரோட பிரச்சார முழக்கமும் நல்லா ரீச் ஆயிருக்கு.
சரி, இது பிரச்சார உத்தி. கொள்கை ரீதியா அவர் என்ன சொல்றார்? நியூயார்க்ல அந்த வீட்டு வாடகை பிரச்சனை பெருசுன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
அதுக்கு தீர்வு சொல்றார். வாடகை உயர்வை நிறுத்தி வைக்கணும், அடுத்த பத்து வருஷத்துல ரெண்டு லட்சம் புது வீடு கட்டணும்னு சொல்றார்.
ரெண்டு லட்சம் வீடுகளா? அது பெரிய திட்டம்.
இன்னொன்னு, நகர பேருந்துகள்ல கட்டணமே இல்லாம ஆக்கணும்னு சொல்றார்.
பஸ்ல இலவச பயணமா?
ஆமா, இதுக்கு செலவு வந்து அறுநூத்தி முப்பது மில்லியன் ஆகும்னு சொல்றாங்கல்ல. ஆனா இதனால ஒன்றரை பில்லியன் பில்லியன் அளவுக்கு பொருளாதார பலன் கிடைக்கும்னு அவங்க கணக்கு போடுறாங்க.
ம் அறுநூத்தி முப்பது மில்லியன் செலவு, ஆனா ஒன்றரை பில்லியன் பலன். இது கொஞ்சம் வித்தியாசமான கணக்கா இருக்கே. ஆனா இதுதான் அவரோட அந்த சோஷலிஸ்ட் பார்வைன்னு நினைக்கிறேன், இல்லையா? பொது சேவை மூலமா பொருளாதார வளர்ச்சி.
அமெரிக்கால சோஷலிஸ்ட்னு சொன்னாலே இந்த மாதிரி சமூக நலத்திட்டங்கள், வருமான ஏற்றத்தாழ்வை குறைக்கிற நடவடிக்கைகள், இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கறவங்கன்னு அர்த்தம். இது வந்து ஜனநாயக கட்சிக்குள்ளேயே கொஞ்சம் இடது பக்கம் இருக்கிற பார்வை.
ஆனா இந்த வித்தியாசமான பின்னணி, இந்த கொள்கைகள் எல்லாம் அவருக்கு பிரச்சனை இல்லையா? அனுபவம் கம்மின்னு ஒரு பேச்சு இருக்கே.
நிச்சயமா சவால்கள் இருக்கு. அரசியல் அனுபவம் குறைவுங்கிறது ஒரு பெரிய விமர்சனம். இன்னொன்னு, அவர் பாலஸ்தீனத்துக்கு ரொம்ப ஆதரவா பேசுறது.
ஓஹோ.
இஸ்ரேல் மேல இனப்படுகொலை குற்றச்சாட்டு வைக்கிறது. இதெல்லாம் வந்து அவரை டொனால்ட் ட்ரம்ப் மாதிரி ஆட்களோட நேரடி தாக்குதலுக்கு உள்ளாக்கலாம்.
ஆமா, இது தேசிய அளவுல கூட ஜனநாயக கட்சிக்குள்ள கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு மிதவாதிகளுக்கும் இவர மாதிரி முற்போக்குவாதிகளுக்கும் உள்ள அந்த இடைவெளி.
உண்மைதான். ட்ரம்ப் மாதிரி ஆட்கள் இதை எப்படி தேர்தல் நேரத்துல பயன்படுத்துவாங்கன்னு ஒரு கவலை கட்சிக்குள்ள இருக்கு.
சரி, இப்ப வேட்பாளர் ஆயிட்டாள். அடுத்து நவம்பர்ல தேர்தல். மேயர் ஆக முடியுமா?
பொதுவா நியூயார்க் நகரம் வந்து ஜனநாயக கட்சி கோட்டைன்னு சொல்லுவாங்க. அதனால மம்தானிக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு.
ஆனா போட்டி இல்லாம இல்லையே.
இல்ல, இப்போ இருக்கிற மேயர் எரிக் ஆடம்ஸ், அவர் வந்து ஸ்வெச்சியா நிக்க போறதா சொல்லியிருக்கார். அவரையும் ஜெயிக்கணும். அப்புறம் ரிப்பப்ளிகன் கட்சி வேட்பாளர் இருப்பாங்க.
ஆக நவம்பர் வரைக்கும் காத்திருக்கணும். ஆனா மம்தானி ஜெயிச்சா அது நியூயார்க் அரசியல்ல ஒரு பெரிய மாற்றமா இருக்கும்.
ஆமா, ஒரு இளம் இடதுசாரி புது சிந்தனைகளோட வர்ற மேயர் கிடைப்பாரு.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த ஜோரன் மம்தானியோட வெற்றி வந்து சமூக ஊடகங்களோட தாக்கம், அரசியல் எப்படி மாறுது, புது தலைமுறை எப்படி வர்றாங்கன்னு நிறைய விஷயங்களை காட்டுது. ஒரு பெரிய அரசியல் தலைவரையே ஒரு புதுமுகம் வீழ்த்த முடியுதுன்னா,
அதுக்கு இந்த சமூக ஊடகங்களும் நேரடி மக்கள் தொடர்பும் எவ்வளவு முக்கியம்னு தெரியுது.
இறுதியா நேயர்களான நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம், இது மாதிரி பாரம்பரிய அரசியலை தாண்டி சோஷியல் மீடியாவையும் இந்த மாதிரி புது அணுகுமுறைகளையும் வச்சு வர்ற மம்தானி மாதிரி தலைவர்களோட எழுச்சி, இது எதிர்கால அரசியல்ல ஒரு நிரந்தரமான தாக்கமா இருக்குமா, இல்ல இது சும்மா ஒரு தற்காலிக அலையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.